அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா,
இதெல்லாம் வேலை நடக்கும் தானே, இதில் ஒன்றும் நினைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கருணாநிதி என்கிற ஒருத்தர் தன் கங்காரு குட்டி போல தன் வயிற்றுக்குள்ள ஐயா ஸ்டாலினை சுமந்து வந்தார். இப்போ ஸ்டாலின்கிற கங்காரு வந்து தன்னுடைய மகன் உதயநிதியை சுமந்து வந்து இறக்கி விட போகிறார்.
இந்த கர்மாந்திர காட்சியை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போயிடலாமா?
முடிச்சிடலாம்.
கங்காரு குட்டியை கொண்டு இறக்குனாலும் சரி, சிங்கம் அதோட குட்டியை கொண்டு இறக்குனாலும் சரி, ஒரு சுண்டலி அதோட குட்டியை கொண்டு இறக்குனாலும் சரி, அது அந்த கூட்டத்துக்கு தலைவனா வரணுமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு எடுக்கிறது அந்த சிங்க கூட்டமோ கங்காரு கூட்டமோ எலியார் கூட்டமோ தானே தவிர ஆமைக்கும் ஆமை குஞ்சுகளுக்கும் அந்த இடத்தில் என்ன வேலை அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணுதா இல்லையா?
உயிரே உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இப்படி ஒரு கேள்வியை கேட்க ஆமைப்படை தலைவனுக்கு முதலில் என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு கேட்க தோணுதா இல்லையா?
அண்ணே, இந்த மாதிரி அக்கேஷன்லாம் விடக்கூடாதுன்னு. இந்த காலத்துல படிச்சவியாவே பொறுக்கியவன்னு தெரிய மாட்டேங்குதுண்ணே.
கலிகாலையா இது கலிகாலம்.
அப்படி கேட்பதற்கு தகுதி இருக்கிறது என்று ஆமை குஞ்சுகள் வாதத்திற்கு வந்தால் வேட்பாளர்களை போட்டு பெட்டி பெட்டியாக பணத்தை வாங்கி கொண்டு தேர்தலில் வாக்குகளை பிரிப்பதெல்லாம் ஒரு தகுதியா என்று கேட்க தோன்றுகிறதா இல்லையா?
ஆத்தடி,
அவர் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிறது ஆமை தலைவனுக்கும் ஆமையை தூக்கி சுமக்கும் ஆமை குஞ்சுகளுக்கும் தெரியுமா தெரியாதா?
போங்கிற போடா, நல்லது தானே சொன்னேன்.
தமிழ்நாட்டு அரசியலில் ஆண்டவரே வந்து களமிறங்கினாலும் மக்கள் ஓட்டு போட்டு வெற்றி பெறச் செய்யாவிட்டால் ஆண்டவரையே மக்கள் பேண்டவராக்கி விடுவார்கள் என்று தானே சொல்ல வேண்டும்.
Be careful, man.
தேர்தலில் போட்டியிட்டு யார் வேண்டுமானாலும் அமைச்சர்களாகவோ முதலமைச்சராகவோ ஆகலாம் என்பதுதானே அரசியலமைப்பு சட்டம் கூறுவது. இந்த விடயங்கள் சிங்க குட்டிகளுக்கோ புலிக்குட்டிகளுக்கோ எலிக்குட்டிகளுக்கோ தெரிந்திருக்க ஆமையனுக்கும் ஆமை குஞ்சுகளுக்கு மட்டும் தெரியாமல் போக காரணம் என்ன? கொஞ்சம் எடுங்க அந்த பண்ண, வீடியோவுக்கு இடையில் தின்னக்கூடாதடா வெண்ண என்று ஒளிப்பதிவு கலைஞர் கூறுவது என் காதுகளுக்கு கேட்கிறது. அதனால் நாம் வீடியோவுக்குள் சென்று விடலாம். ஆமைப்படை தலைவனுக்கு அரசியல் தெரியாது என்பது அனைவரும் அறிந்த ரகசியம்தான். ஆனால் அதே நேரத்தில் அடிப்படை அரசியல் மாண்பே தெரியாத ஆமைப்படை தலைவனே தேர்தல் களத்தில் டுபுக்கடீர் என்று குதிக்கும் போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் முதல்வர் பதவிக்கு ஏன் போட்டியிடக்கூடாது?
ஓசியில் வசூல் செய்து உடம்பை வளர்த்து ஓசியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆமைப்படை தலைவனுக்கு இதில் என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை?
அப்பா ரொம்ப ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க.
எங்கள் விஜயலட்சுமி அண்ணியாரை 7-8 முறை கற்பமாக்கி கருக்கலைப்பு செய்து அவருடைய வாழ்வாதாரத்தை சுரண்டி அவருடைய பணத்தை ஆட்டையை போட்டு அவரை நிற்கதியாய் நிற்க வைத்ததெல்லாம் ஒரு தகுதி என்று ஆமைப்படை தலைவன் எண்ணிக்கொண்டிருக்கிறாரோ என்ன கருமாந்திரமோ.
அவனை கொன்னுடுங்க, கொன்னுடுங்க. முடியலன்னா சொல்லுங்க, நானே அவனை கொலை பண்ணிடுறேன்.
வெள்ளைத்தோல் பிகர்களை கண்டால் ஜில்பாவாக இருக்கிறது என்று காஜி கொட்டுவது கூட ஒருவேளை அரசியல் தலைவனுக்காக தகுதி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ என்னவோ, என்ன கருமாந்திரம்.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
கட்சியை ஆரம்பித்து 15 வருடங்களாகியும் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆக வக்கு புன்னகை இல்லையே என்ற ஆதங்கத்தில் தான் ஆமைப்படை தலைவன் இப்படி பேசியிருப்பானோ என்றும் எண்ண தோன்றுகிறது. வாரிசு அரசியலை விமர்சனம் செய்யும் ஆமைப்படை தலைவன் தனது பொண்டாட்டியை கூட்டி வந்து கட்சி அலுவலகத்தை திறந்தது வாரிசு அரசியல் வருமா அல்லது அது பாரிசு என்னும் அரசியலில் வருமா என்றும் எண்ண தோன்றுகிறது. ஏலே தற்குறி ஆமையா, திமுக கட்சியில யாருக்கு தலைமை பொறுப்பு கொடுக்கணும், யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும், யார வேட்பாளரா நிறுத்தணும், யார வேட்பாளரா நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறத நாங்களும் எங்க கட்சி தொண்டர்களும் எங்க கட்சி பொறுப்பாளர்களும் கூடி முடிவு செய்து பாத்துக்கிறோம். நீ சத்த மூடிக்கிட்டு போயா அப்படின்னு யாராவது சொல்லிட்டா ஆமைப்படை தலைவன் அவமானத்தில் சைனைடை எடுத்து சப்பி விடுவாரோ என்ற எண்ணமும் மனிதநேய அடிப்படையில் அவ்வப்போது ஆழ்மனதை அசைத்து பார்க்கிறது.
What a block, what a block, what a block, all side blocks.
ஆரம்பிச்சிட்டாயா?
சில ஆமை குஞ்சுகள் என்னிடம் கேட்கிறது, ஏன் எங்கள் ஆமைப்படை தலைவனை பற்றி இப்படி பேசுகிறாய், அவரை பற்றி பேசவில்லை என்றால் உனக்கு சோறு கிடைக்காதா என்று. இதன் மூலம் ஆமை குஞ்சுகளுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஆமைப்படை தலைவன் பரப்புவது பொய், அவதூறு, கட்டுக்கதைகள், ஜனநாயகத்திற்கு எதிரான மாறுபட்ட கருத்துக்கள். ஆகவே ஆமைப்படை தலைவன் பைல்ஸ் வந்த பன்றி போல உளறுவதை நிறுத்தி கொண்டால் நாமும் ஜன்னி வந்த ஜமுக்கால கரடி போல பேசுவதை நிறுத்திக் கொள்ளலாம்.
கிழிஞ்சது போ.
அதே போல ஆமைப்படை தலைவனை பற்றி பேசாவிட்டால் சோறு கிடைக்காதா என்ற கேள்விக்கு ஆமா, சோறு கிடைக்காது, நூடுல்ஸும் கிடைக்காது. கலைஞரை பற்றி, முதல்வரை பற்றி, திமுகவை பற்றி பேசாமல் இருந்தால் நாக்பூரில் நக்கும் ஆமைப்படை தலைவனுக்கு எப்படி சோறு கிடைக்காதோ அதே போலத்தான் இந்த ஆமைப்படை தலைவன் கக்கும் விஷ வார்த்தைகளை தோலுரித்து காட்டாவிட்டால் எனக்கும் கோபி சுதாகர் சொல்லுவது போல உன் குழாய்க்காரன் சோறு கொடுக்க மாட்டான், நூடுல்ஸும் கொடுக்க மாட்டான், நிறுத்தி விடுவான் சோற்றை.
சக்தி பாவம்டா.
அத்தா,
எத்தனை பேர் பல்ல புடுங்கி சம்பாரிச்சிருப்பீங்க. இன்னைக்கு உன் பல்ல புடுங்குறேன் பாரு.
அவன் நிறுத்தம் பண்ணினாலும் நான் என் மாணவர்களுக்கு சிலம்ப பயிற்சியோ கராத்தே பயிற்சியோ ஓவிய பயிற்சியோ நடன பயிற்சியோ ஏதாவது ஒரு பயிற்சியை கொடுத்து அதன் மூலம் வருமானம் ஈட்டி மூன்று வேளையும் என்னுடைய உழைப்பில் அந்த பலனை கொண்டு வயிற்றை நிரப்பி வயிறை நிரப்பிக் கொள்ளுவேன். ஆனால் நாக்பூர்காரன் நாய் பிஸ்கட் போடுவதை நிறுத்திவிட்டால், கருத்து வேறுபாட்டால் திரள் நிதி திரட்டில் இடி விழுந்து விட்டால் அண்ணன் அவர் வயிற்றுக்கு என்ன செய்வார் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
சேட்டைகள் செய்து ஆட்டைகள் போடுறதுல பலே கில்லாடி Your Honour.
Upset மட்டும் தான் பண்ணேன். அப்செட் பண்ணது குற்றமா Your Honour?
சரி, நாம் கதைக்கு வருவோம். அரசியலில் பதவியை பெற வேண்டுமானால் மக்கள் மனதை வென்று தேர்தலில் நின்று ஜெயிக்க வேண்டும். வெறும் ஓலா கதைகளை வைத்துக் கொண்டு வெற்றி பெற்று விடலாம் என்று நினைப்பது அடிமுட்டாள்தனமே தவிர வேறில்லை. அரசியலில் தம்பிகள் தான் தற்குறிகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் அனைவரின் மனதையும் உடைத்து, தம்பிகள் என்னடா தம்பிகள், ஆமை குஞ்சுகள் என்னடா ஆமை குஞ்சுகள், அண்ணன் ஆமைப்படை தலைவன் நானே ஒரு பெரிய தற்குறி என்று தினம் தினம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் ஆமைப்படை தலைவன்.
பரவாயில்ல மேசன்.
பரவாயில்லையா? செருப்பால் அடிப்பேன்.
எங்களை மாதிரி தானா உருவாகின காட்டு செடியா பனை மரமா? நீங்க உருவாக்கப்படுகிறீர்கள், நாங்கெல்லாம் உருவாகி வர்றோம். நீங்க அதை போய் கருத்து சொல்லி இருக்கு சொன்னா என்ன என்ன இருக்குது? என்ன தகுதி இருக்குது? எந்த தகுதியின் அடிப்படையில் நீங்க உங்களுக்கு நீங்களே முடிசூட்டுக் கொள்கிறீங்க?
இதை கேட்கும் போது நமக்கும் சிரிக்கத்தான் தோன்றுகிறது. எப்படி ஆமைப்படை தலைவனுக்கு பெரியாரின் பேரனா அல்லது முருக பெரும்பாட்டனாரின் பேரனா என்பதில் குழப்பம் இருந்ததோ, அதே போல இப்போதும் தானாக வளர்ந்த காட்டுச் செடியா அல்லது பனைமரமா என்பதிலும் குழப்பம் ஏற்பட்டு விட்டது.
எங்களை மாதிரி தானா உருவாகின காட்டு செடியா பனை மரமா?
2 நொடிக்குள் எத்தனை குழப்பங்கள்! இந்த குழப்பவாதியின் குண்டிக்கு பின்னால் நின்று கொண்டு விக்கவா கக்கவா சிரிக்கவா முறைக்கவா என்று குழப்பத்தோடு நின்று கொண்டிருக்கும் குழப்பவாதிகளை பார்த்தாலும் சிரிக்கத்தான் தோன்றுகிறது. புகா புகா புகா.
நீங்க பெரிய மனசு பண்ணி தயவு செஞ்சு இதெல்லாம் மறந்துடுங்க.
நமக்கு சரியாக வாய்விட்டு சிரிக்க முடியாத காரணத்தால் 2 சப்சூட்டுகளை கொண்டு வந்திருக்கிறேன். அவர்கள் சிரிக்க நாம் அதை கண்டுகளிக்கலாம். வாருங்கள் சப்சூட்டுகளே, சிரியுங்கள்.
சிரிக்கிறது எனக்கே சிரிப்பா இருக்கு.
என்ன தகுதி இருக்கு? எந்த தகுதியின் அடிப்படையில் நீங்க உங்களுக்கு நீங்களே முடிசூட்டுக் கொள்கிறீங்க?
எந்த தகுதியின் அடிப்படையில் நீங்கள் போய் முடிசூட்டிக் கொள்ளுகிறீர்கள்? ஆமைப்படை தலைவன் நிதானமாகத்தான் இருக்கிறாரா அல்லது 4-5 கட்டிங்குகளை ஏற்றி விட்டாரா என்பது தெரியவில்லை.
என்ன தகுதி இருக்கு? எந்த தகுதியின் அடிப்படையில் நீங்க உங்களுக்கு நீங்களே முடிசூட்டுக் கொள்கிறீங்க?
யோ, அங்க என்னையா சத்தம்? யோ அனுமாரு, அவங்க எல்லாம் அடிச்சு பத்து.
அவர் முதல்வரானது மக்களின் வாக்குகளை பெற்று என்பது இந்த மாமா படை ஆமைப்படை தலைவனுக்கு தெரியுமா தெரியாதா? ஏதோ மு.க. ஸ்டாலின் அவர்கள் நான் கலைஞரின் வாரிசு, அதனால் நான் தான் இந்த முதல்வர் இருக்கையில் உட்காருவேன் என்று வலுக்கட்டாயமாக போய் அமர்ந்து கொண்டது போல் பேசுகிறார். மக்கள் வாக்களித்ததனால் தான் அவர் முதல்வர். ஓலா கதைகள் விட்டு ஓலா கதைகள் மூலம் பெயர் பெற்றதனால் தான் ஆமைப்படை தலைவன் கதை கேட்கும் ஆர்வமுடைய ஆமை குஞ்சுகளுக்கு அதிபர் என்பதை அவருக்கு உரக்க கூறி புரிய வையுங்கள் தோழர்களே. நன்றி.